அரை தூக்கத்தில் கண்ணதாசன் எழுதிய அற்புதமான பாடல், தேசிய விருது பெற்று சாதனை படைத்த அந்த பாடல். அது என்ன பாடல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கவிஞர் என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வரக்கூடிய நபர் கவிஞர் கண்ணதாசனாகத்தான் இருக்கும். இவருடைய பாடல் வரிகள் என்றும் அழியாத ரகசியத்தை தன்னுள்ளே அடக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பல படங்களில் இவர் நடித்தும் இருக்கிறார். சுமார் 4500 பாடல்களுக்கு மேல் எழுதிய கண்ணதாசன் 6 படங்களையும் தயாரித்திருக்கிறாராம். மேலும் ஏராளமான நூல்களையும் எழுதியிருக்கிறார். தனக்குத்தானே இரங்கற்பா எழுதிய ஒரே ஒரு நபரும் நம் கவிஞர் கண்ணதாசன் அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்படி பல புகழுக்கும் பெருமைக்கும் பெயர் போன கவிஞர் கண்ணதாசன் ரஜினியின் படம் ஒன்றுக்கு அரை தூக்கத்தில் எழுந்து எழுதி கொடுத்த பாடல் தேசிய விருதையும் வாங்கியிருக்கிறது. அது எந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணதாசன் அரை தூக்கத்தில் அந்த பாடலை எழுதி கொடுத்ததற்கு பின்னால் நடந்த சம்பவம் ஒரு சுவாரஸ்யமான தகவலாகத்தான் இருக்கிறது. கே பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்தை யாராலும் மறக்கவே முடியாது. அதற்கு முக்கிய காரணம் அந்த படத்தின் மூலமாகத்தான் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவிலேயே அறிமுகமாயிருந்தார். அதே படத்தில் கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, ஸ்ரீவித்யா ஆகியோரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்திற்கு MS Viswanathan இசையமைத்திருப்பார். அபூர்வ ராகங்கள் படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்லே கே பாலச்சந்தர், MS Viswanathan இருவருக்கும் இடையே படத்தின் பாடல்களை கலந்துரையாடல் போய்கொண்டிருக்கிறது. அப்போது நடிகர் கமல்ஹாசனும் பக்கத்திலே இருந்திருந்திருக்கிறார். அப்போது கே பாலச்சந்தர் பாடலுக்கான ஒத்திகையை பார்த்து விடலாம் என்று கூற உடனே MSV அதை நாளை வைத்துக் கொள்ளாமே என கூறியிருக்கிறார். ஏன், என்ன காரணம் என பாலச்சந்தர் கேட்க, இல்லை, கண்ணதாசனிடமிருந்து இன்னும் பாடல் வரிகள் வரவில்லை என கூறியிருக்கிறார் MS Viswanathan. இந்த பதிலை கேட்ட பாலச்சந்தர் மிகுந்த கோபம் அடைந்து விட்டார். பெரிய கவிஞராக இருந்தாலும் அவரோட பாடல் வரிக்கு எத்தனை நாள் தான் காத்திருப்பது என்று கடும் கோபத்திலே கேட்டிருக்கிறார். உடனே MSV அவரை சமாதானம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போது கண்ணதாசன் மேல் தளத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் விஷயம் அறிந்த கமல் அதனை பாலச்சந்தரிடம் கூறியிருக்கிறார். அதை கேட்டு கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டாராம் பாலச்சந்தர் அவர்கள். ரொம்ப சந்தோஷம், சரி அப்ப நானும் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு தூங்கட்டுமா என்று சத்தம் போட்டு பேசியிருக்கிறார். பாலச்சந்தரின் சத்தம் கேட்டு எழுந்த கண்ணதாசன் அவர் பேசியதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாராம். பாலச்சந்தரை சமாதானப்படுத்த முடியாமல் அந்த இடத்தை விட்டே கிளம்பி விட்டாராம் MS Viswanathan. ஒரு மணி நேரம் கழித்து ஒரு நபரை அனுப்பி அவர் எழுந்துட்டாருன்னு பாரியா அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த நபர் அங்கு சென்று பார்த்தபோது கண்ணதாசன் அந்த இடத்திலே இல்லையா. எங்கு போனார் என்று அவர் உதவியாளரிடம் கேட்டபோது அவர் பாடல் வரிகளை எழுதி கொடுத்து விட்டு கிளம்பி விட்டதாக ஒரு பேப்பரை கொடுத்திருக்கிறார். உடனே அந்த பேப்பரை வாங்கி வந்து பாலச்சந்திரனும் கொடுத்திருக்காங்க ஒரு உதவியாளர். அப்படி கண்ணதாசன் அந்த பேப்பர்ல என்னதான் பாட்டை எழுதியிருக்க போறாரு அப்படின்னு சொல்லி பேப்பரை திறந்து வைத்திருக்கிறார் நமது பாலச்சந்தர் அவர்கள். பார்த்த உடனே பிரமித்து போய்விட்டாராம். அந்த பேப்பரில் மொத்தம் 7 வகையான பாடல்களை எழுதி கொடுத்திருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள். எந்த பாட்டை தேர்வு செய்வது, எந்த பாட்டை தவிர்ப்பது என்று தெரியாமல் திக்குமுக்காடி இருக்கிறார் கே பாலச்சந்தர். அதில் இருந்து ஒரு பாடலை தேர்வு செய்திருக்காங்க. அதுதான் அபூர்வராகங்கள் படத்தில் இடம்பெற்ற 7 சூரங்களுக்குள் அப்படிங்கிற பாடல். அந்த பாடலை பாடகி வாணிஜெயராம் பாடியிருப்பாங்க. கண்ணதாசன் அரை தூக்கத்தில் எழுதி கொடுத்த அந்த பாடல் மாபெரும் ஹிட் அடித்தது மட்டுமல்லாமல் தேசிய விருதையும் தட்டி சென்றிருக்கிறது. மேலும் இந்த பாடலை பாடியதற்கு சிறந்த பாடகிக்கான விருதையும் வாணிஜெயராம் வாங்கியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.